திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய தேவாரம் நான்காம் திருமுறை, பண் பேந்தை காந்தாரம், தலம் திருப்புகலூர், பதிகம் எட்டு, பாடல் மூன்று. தேய்பொடி வெள்ளை பூசி அதன் மேல் ஓர் திங்கள் திலகம் பதித்த நுதலர். தேய்பொடி வெள்ளை பூசி அதன் மேல் ஓர் திங்கள் திலகம் பதித்த நுதலர். காய கதிர் வேலை நீல ஒளி மாடமிடற்றர் கரிகாடர் கால் ஓர் கழலர். காய் கதிர் வேலை நீல ஒளி மாடமிடற்றர் கரிகாடர் கால் ஓர் கழகர். வேய் வேய்வுடன் நாடு தோள் அவள் விம்ம வெய்ய மழுவீசி வேழ உரி போர்த்து. வேய்வுடன் நாடு தோழி அவள் விம்ம வெய்ய மழுவீசி வேழ உரி போர்த்து. ஏ அவர் ஆடும் ஆறும் இவள் காணும் ஆறும் இதுதான் அவ இவர்க்கு ஓர் இயல்பே. ஏ அவர் ஆடும் ஆறும் இவள் காணும் ஆறும் இதுதான் அவர் இவர்க்கு ஓர் இயல்பே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். இந்த மூணாம் பாடலோட விளக்கத்தை பார்த்து விடலாம். இதில் வந்து சிவபெருமானுடைய அங்கங்களை வந்து வர்ணிக்கிறார். அவர் வந்து நுண்ணிய பொடியான திருநீற்றை வந்து வெறும் உடல் முழுவதும் அழிந்திருக்கிறார் அப்படின்னு சொல்கிறார். அதன் மேலே சந்திரனை வந்து வளைத்த திகழ திகழமாக திலகமாக அணிந்திருக்கிறார் என்று சொல்கிறார். சூரியனை வந்து தினமும் தோன்றும் கிழக்கே உள்ள கடலின் நிறம் போன்ற கருநில நீட்டினில் மிளிரும் கழுத்தினை உடையவர். எப்படி உவமையை ஒப்பிடுகிறார் பாருங்க. சூரியன் கிழக்கே ஒதுக்கும் போது அந்த கதிர் நிலமா நிறமாதி இருக்காமா கழுத்தினுடைய நிறம், சிவனுடைய நிறம், அதை வந்து சொல்கிறார். அப்புறம் சுடுகாட்டில் இருப்பவரே வசிப்பவரேன்னு சொல்றார். தனது வலது கா கா காலில் வந்து வீர கழலினை அணிந்தவர் அப்படின்னு சொல்கிறார். மூங்கிலினை போன்று தோள்களை உடையவர் அப்படிங்கிற மாதிரி இந்த பாடலில் சொல்கிறார். அப்புறம் வந்து மா மனம் அதாவது மனம் மகிழுமாறு கொடிய மழுவினை வீசி யானையை தோளை உரித்து அதனை போர்த்திருப்பவர் அப்படிங்கிற மாதிரி சொல்றார். அவர் எப்பொழுதும் நடனமாடி கொண்டிருப்பார். சிவபெருமான் எம்பெருமான் நடனமாடி கொண்டிருப்பார். அந்த நடனத்தை உமையம்மை வந்து பார்த்து கொண்டிருப்பார். அம்பாள் வந்து எப்பொழுதும் பார்த்து கொண்டிருக்கிறாள். அவ்வாறு இருப்பதுதான் அவர்களின் எருவின் இருவதின் இயல்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். எங்க இருக்கிற பெருமானை சொல்றாருன்னா திருப்புகலூரில் இருக்கிற பெருமானை பற்றி கூறுகிறார். திருச்சிற்றம்பலம்.